நல்லூர் காமராஜர் நகரில் பொங்கல் வைத்து ஜெயலலிதா பிறந்தநாளை கொண்டாடிய தொண்டர்கள். ஆலங்குளம் ஒன்றியம் நல்லூர் காமராஜர் நகரில் பொங்கல் வைத்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழாவை அதிமுக தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா ஆலங்குளம் ஒன்றியம் நல்லூர் காமராஜர் நகரில் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி தலைமையில் நடைபெற்றது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் முன்னாள் தலைவர் FC Karthikeyan சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னதாக கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். இதைத் தொடர்ந்து தொண்டர்கள் மரியாதை செலுத்தினர். பொங்கல் வைத்து இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஆலங்குளம் கிளை செயலாளர் துரைப்பாண்டி, முத்துசாமி, சுடலை கண்ணன், அவைத்தலைவர் இசக்கியம்மாள், ஒன்றிய பிரதிநிதி மாரியம்மாள் உட்பட நல்லூர் காசியாபுரம் அதிமுக கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி செய்திருந்தார்.